வணக்கம் நண்பர்களே. என்னோடய வீடியோஸில் இந்த டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் நான் என்னெல்லாம் நம்ம பேசுகிறோமோ அதை நம்ம எழுதிடுவோம். நம்ம அந்த இதில் அதை நீங்கள் அங்கே போயிட்டு படித்து தெரிஞ்சுக்கோங்க. திரும்பி திரும்பி படிச்சிங்கன்னா தான் தெரியும், புரியும். பேசணும், எல்லாருக்கிட்டையும் பேசினா தான் பேச முடியும். இப்போ வந்து சில வேர்டுகளை நம்ம பார்ப்போம். பிரேம், காதல். காதல்னு தமிழில் சொல்லுவோம். அன்பு, லவ். அது வந்து ஹிந்தியில் பிரேம் அப்படின்னுவோம். பிரேம். ஹிந்தி தமிழில் வந்து ஆம், எஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு வந்து ஹிந்தியில் ஹா, ஹாஞ்சி, ஹாஞ்சின்னு சொல்கிறோம் இல்லையா? ஹாஞ்சி. இல்லைன்றதுக்கு வந்து நஹி, இல்லைன்றதுக்கு நஹி. நன்றின்னு சொல்கிறதுக்கு தன்யவாத். தன்யநானேன்னு சொல்லுன்னு ஒரு வார்த்தை இருக்குது தெரியுமா? தன்யநானேன். தன்யநானேன்னா தன்யவாத்னா அதான் அர்த்தம். நன்றி உடையவனாக இருக்கேன்னு அர்த்தம். ஏற்கனவே பார்த்தபடி வணக்கம், வணக்கத்துக்கு வந்து நமஸ்தே, சரிங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள், அந்த கேள்விக்கு வந்து ஆப் கைசே ஹே, ஆப் கைசே ஹே, ஆப் கைசே ஹே. ஆப்னா நீங்கள், கைசேனா எப்படி இருக்கீங்க. அதுக்கு பதில் நான் நன்றாக இருக்கிறேன். மே டீக் ஹூம். மேனா நான், டீக்னா கரெக்டாக இருக்கேன். My டீக் ஹூம், I am fine, சரிங்களா? அடுத்தது உங்கள் பெயர் என்ன, உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்போம் இல்லையா? அதுக்கு வந்து ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு. ஆப்கா நாம் கியா ஹே, எழுதி ஆப்கா நாம் கியா ஹே, உங்கள் பெயர் என்ன. அதுக்கு வந்து என் பெயர் அப்படி ராமு சோமு ஏதோ சொல்கிறோம் இல்லையா, என் என் பெயர். அது வந்து மேரா நாம் ராமு ஹே, மேரா நாம் ராமு ஹே, சரிங்களா? இப்போ தயவு செய்துன்றதுக்கு வந்து ப்ளீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா இங்கிலீஷில், அதுக்கு வந்து ஹிந்தியில் கிருப்பையா அப்படின்னு. கிருப்பையா, கிருபை, கொஞ்சம் கிருபையை காமிங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, கிருபை காமிங்க அப்படின்னு சொல்கிறோம். கிருப்பை, அந்த கிருப்பை தான் அது. கிருப்பையா, தயவு செய்து. விடை பெற்று செல்வது, போயிட்டு வர அப்படின்னு சொல்கிறது அல்விதா. அல்விதான விடை பெற்று செல்வது. இதெல்லாம் பார்த்துட்டோம். அச்சா புரா, புறானா கெ கெட்டதுன்றதுக்கு புரா, போன்றதுக்கு வந்து ஜா.